இந்த பிரபஞ்சத்தின் ஒரு பொதுமொழி காதல். இந்த காதலை கொண்டாடுறதுக்கு மனிதர்களிடையே ஒரு ஏஜ் லிமிட் நம்ம செட் பண்ணி வச்சுட்டோம். அதுதான் நமக்கு பிரச்சனை. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த காதலை கொண்டாடுறதுக்கு நம்ம தயங்குறதே இல்லை, வெக்கப்படுறதில்லை. அந்த காதலை நம்ம அடையிறதுக்காக பல சாகசங்களை நிகழ்த்த தயாராக இருக்கும். ஆனால் இந்த கல்யாணம்னு ஒன்று வந்து அந்த தாலியை கட்டி அப்படி 3 தடவை சுற்றி வந்தவொடனே அந்த காதலுக்கு அங்கேயே ஒரு முற்றுப்புள்ளிய பல கணவன்மார்கள் வச்சிட்றதாக மனைவிடையே ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. இன்னும் சொல்லணும்னா சார், ஒரு I love you கூட கேட்டு வாங்குறதே பெரிய பிரச்சனையா இருக்கு சார் ஹஸ்பண்டு கிட்ட. ஆனால் அதே லவர் கிட்ட பொழுதன்னைக்கு நம்ம கேட்காமலே 1000 தடவை சொல்லுவாங்க சார் அப்படின்னு ஒரு பெரிய மனக்குறை இருக்கு. அதனால தான் நாம இன்னைக்கு பேச போற தலைப்பு love டார்ச்சர் செய்யும் மனைவிகள், அதை சமாளிக்க முடியாமல் திணறும் கணவர்கள். உங்க 2 பேருக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிடுறேன். ஏன்னா ரொம்ப அழகா ஒற்றுமையா வந்திருக்கீங்க. போகும்போது அதே மனநிலையில போகணும்னு ஆசைப்படுறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி என்னவெல்லாம் love பண்ணும்போது சொன்னார், எப்படியெல்லாம் என்னை பார்த்துப்பேன்னு சொன்னார். ஆனால் அதே கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருந்த என் வாழ்க்கை இப்படி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி என்ன விஷயம் நடந்திருக்கு?
எங்களது வந்து லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப். ஸோ அவங்க சென்னை, நான் பெங்களூர். ஸோ எப்படின்னா லைக் ஒரு ஒரு பர்த்டேக்கும் எனக்கு தேடி தேடி ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி இது நல்லாயிருக்கும் அது நல்லாயிருக்கும் சொல்லிட்டு அவங்க பார்த்து பார்த்து வாங்குவாங்க. பட் இப்போ என்னென்னா உனக்கு பிடிச்சதை நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் என்கிட்ட கொடுத்துட்றாங்க.
அது உங்களுக்கு கொடுக்குற சுதந்திரம் தானே?
சுதந்திரம் இருந்தாலும் லைக் அவங்க எனக்காக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை தேடி அதை எனக்கு கொடுக்கறது அது ஒரு ஸ்பெஷல் இல்லையா? ஸோ என்கிட்டே கொடுக்கறது அது சம்வாட் அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்குது.
அவர் செலக்ட் பண்ண டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்குமா?
Yeah, I love it.
என்னங்க உங்க ரியாக்ஷனே வேற மாதிரி இருக்கு. இல்லை, நீங்கள் ஏன் அவங்களே அவங்க முடிவை எடுத்துக்கணும், அவங்களுக்கு தேவையானது அவங்களே வாங்கிக்கணுங்கிற எடுக்கிறதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கும்ல, அந்த டிசிஷன் ஏன் எடுத்தீங்க?
நான் ஒரு ட்ரெஸ் பார்க்குறதுக்கு அட்லீஸ்ட் நான் 1 வீக் டைம் எடுத்து நான் பார்ப்பேன். ஃபுல்லாக எல்லா ஆன்லைன் ஷாப்பிங்கும் நான் சர்ச் பண்ணுவேன். ஆனால் அவ்வளோ எஃபோர்ட் போட்டோம், அதில் ஒரு குறை ஒன்று சொல்லுவாங்கல்ல, நம்மளுக்கு இரிட்டேட் ஆகிடும். இவ்வளோ தேடி பார்த்து நம்ம வாங்கி கொடுத்தது இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் அவங்ககிட்டயே கொடுத்துட்றது. நீ ஏன் வாங்கிக்கோமா உன் பொருளை அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இங்கே என்ன ஆச்சுன்னா லைக் அப்போது love பண்ணுற டைமில் அவங்க எது வாங்கினாலும் கரெக்டாக இருக்கும். ஸோ சைஸ்லேருந்து ஏதோ எனக்காகவே தைச்ச மாதிரி ரொம்ப பார்த்து பார்த்து வாங்குவாங்க. ஸோ அது வந்து இப்போ அப்படி இல்லை, லைக் எது வாங்கினாலும் ஏதாச்சும் ஒரு குறையாக தான் இருக்குது.
குறை எங்கே இருக்குன்னு பார்ப்பாங்க.
ஏன்னா பர்ஃபெக்டாக இருந்த ஒரு விஷயம் இப்போ இல்லைன்னா அதை சொல்லி தானே ஆகணும்.
மேரேஜுக்கு முன்னாடி பர்ஃபெக்டாக இருந்தாரா?
யா,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் முன்னாடி.
ஆமாம், மிஸ்டர் பர்ஃபெக்ட் சொல்லலாம், கண்டிப்பாக சொல்லலாம்.
இப்போ
அதுக்கு நான் ஒரு ஏஐயாக தான் இருக்கணும்.
சொல்லுங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ எப்படி இருக்கு?
ஐ படத்துல விக்ரம் இருப்பார் இல்லையா, எமி ஜாக்சனுக்கு என்னென்ன தேவையோ ஓடி ஓடி போய் வாங்கிட்டு வருவாரு, பயங்கரமா பண்ணுவாரு. அப்படி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், அப்படிதான் அவர் சொல்லியும் இருந்தாரு. aftermarriage பாத்தீங்கன்னா நான் தான் இப்ப நிலா பாப்பா மாதிரி அவரை கிருஷ்ணா அவலாஞ்சி மாதிரி நான் பாத்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு.
நிலா பாப்பாவை நீங்க மாறிட்டீங்க.
நான் மாறி அவரை பாத்துக்கிறேன் இப்போ.
விக்ரம் மாதிரி பல கெட்டப் போட்டு சுத்திட்டு இருக்காரு உங்க வீட்டுக்காரு.
ஆமா.
இப்போ என்ன தங்கலான் கெட்டப்ல வரல, அந்த அளவுக்கு சந்தோஷம். கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படியெல்லாம் love சொன்னாரு, இப்போ எப்படியெல்லாம் உங்களை பார்த்துக்கிறாரு, எப்படி உங்க love சொல்றாரு?
கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு ஃபேமிலியில் அரேஞ்ச் பண்ணதான் 1 இயர் டைம் கழிச்சு தான் மேரேஜ் பண்ணோம். ஸோ அந்த 1 இயர் டைமில் throughout the time it was like a fantasy dream. So அடிக்கடி கால் பேசுறது என்ன எல்லாமே நடக்கும்.
ஓகே
கடைசியாக என் ஹஸ்பண்ட் தந்த சர்ப்ரைஸ் வந்து ஒரு 2-3 வீக்ஸ் பிஃபோர் மேரேஜ் என்னை பார்க்க வரும்போது ஒரு டேரி மில்க் வாங்கிட்டு வந்தாங்க. அதுதான் ஃபர்ஸ்டே.
ஓகே.
அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருந்திருக்கும்?
வாழ்க்கைய இனிப்போட தூங்கணும்னு உங்களை டைரி மில்க் கொடுத்து துவங்கியிருக்காரு.
அங்கேயோட நின்று போச்சு. அதுக்கப்புறம் அது வரல.
இல்லை சார், அதுக்கு மேலே யாரும் ஐடியா கொடுக்கல.
அதுக்கு மேல யாரும் ஐடியா கொடுக்கல.
ஆமாம் சார், எல்லா சர்ப்ரைஸும் அவங்க கொடுத்துட்டாங்க ஆல்ரெடி. இது நம்ம வாங்கி கொடுத்தா ஆல்ரெடி நான் அது பண்ணியிருக்கனே அப்படின்னு சொல்லிடுவாங்களோன்னு நினச்சி நினச்சி நான் எதுவுமே பண்ணல.
உங்க வீட்டில் நீ எப்படி இருக்கியோ நான் அப்படியே பார்த்துக்கிறேம்மா, நீ எதுவுமே பண்ண வேணாம் அப்படி சொன்னான். ஆனால் இப்போ காலையில் இது செஞ்சு வச்சிருன்னா இது நீ செய்யணும், இது நான் செய்யணும், அந்த மாதிரி பிரிச்சுட்டான். அவன் என்ன சொன்னான் ஸ்டார்டிங்கில், நான் 3 வேளையும் நானே சமைச்சு தரேன், வீட்டு வேலையெல்லாம் நானே பார்க்குறேன் எல்லாமே சொன்னான். ஆனால் இப்போ எதுவுமே செய்யறது கிடையாது.
என்னெல்லாம் கமிட்மெண்ட் கொடுத்தீங்க?
சமைச்சு தரேன்னு சொன்னேன் சார். ஏன்னா எனக்கு சமைக்க தெரியும்.
அடுத்து
நெக்ஸ்ட்டு வந்து வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வைக்கிறது, துவைச்சி வச்ச துணியை மடித்து வைக்கிறது. ஏன்னா இதில் தான் பெரிய இஷ்யூ வருது. எடுத்துகிட்டு வந்து அப்படியே பெட்டில் போட்டுட்டா அதை யார் மடித்து வைக்கணும்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் சண்டை. உன் துணினா நீ மடிச்சு வை, என் துணி நான் மடிச்சு வை, அப்புறம் எதுக்கு நம்ம கல்யாணம் பண்ணோம், நீ உன் வீட்டுக்கு போ, நான் என் வீட்டுக்கு போகிறேன், இந்த மாதிரி சண்டை வந்துடுது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீ பண்ணி வச்சிருமா, ஈவினிங் வந்தால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு போனால், இதெல்லாம் நீ முன்னாடி சொல்லவே இல்லையே, இப்போ வந்து சொன்னால் வேலை செய்யின்னு சொன்னால் நீ சொன்னதை நீ செய், நான் என் வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் அவாய்ட் பண்ணிவிட்டு எல்லா வேலையும் நான் தான் சார் பார்த்துன்னு இருக்கேன்.
எல்லா வேலையும் அவர் தான் பார்க்குறாருமே.
அப்படிலாம் இல்லை, எல்லாமே வந்து ஈக்குவலாக தான் பண்ணிட்டு இருக்கோம். நான் வந்து வீடெல்லாம் பெருக்கிறேன் இப்போ, அது கூட பண்ண மாட்டேன்றான் அவன். நீ தான் பெருக்கணும் அப்படி சொல்கிறான்.
வந்து வீடெல்லாம் பெருக்கிறேன்.
நீ பெருக்கணும், நானும் பெருக்க மாட்டேன் அப்படி சொல்கிறான்.
பிஃபோர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா அவள் பிடிச்ச டிஷ் ஒன்று கேட்டால் ஒரு நாள் கேட்குறான்னு சொல்லி கண்ணே மணி அப்படின்னு சொல்லி இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக செஞ்சு கொடுத்துட்டேன். ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் பிடிச்சதெல்லாம் லிஸ்ட்டை போட்டுட்டு செய்ப்போ செய்ப்போ செய்ப்போனா 3 வேளை எப்படி சார் செஞ்சு கொடுக்குறது நான்?
இல்லை எனக்கு சமைக்க தெரியாது இல்லை, அப்போ அவன் தான் செய்யணும்.
இட்லி கேட்டாங்க. இட்லி கேட்டு நான் செஞ்சு கொடுன்னு சொல்லி ஒரே நைட்டில் அழுது வேலூருக்கு நைட் 2 மணிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு, உன் பொண்ணு இந்த மாதிரி இட்லி கேட்குறாங்க, நீங்களே சமைச்சு கொடுத்து பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து கூப்பிட்டு போகிறேன்.
இது இட்லி செய்யறதுக்கு ஒரு வாரம்.
தோசைனா நம்ம ஊற்றி கொடுத்துடலாம் சார், இட்லிக்கு நிறைய வேலை சார் அது.
தோசை மாவுக்கும் உளுந்து கிளுந்து அரிசி எல்லாம் ஊற வச்சு ஆட்டி அதுக்கப்புறமா அதை புளிக்க வச்சு அப்புறமா தான் தோசை ஊற்ற முடியும். இட்லியாவது நீங்கள் உடனே ஆட்டி உடனே ஊற்றலாம்.
ஒன்ஸ் நீங்கள் தோசை ஊற்றுனதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் தான் வாஷ் பண்ணுவீங்க. ஆனால் இட்லிக்கு ஒன்றும் அப்படி இல்லையே. இன்றைக்கி நான் இட்லி சுட்டேன்னா இன்றைக்கி நைட்டே கழுவி வச்சிடணும், திருப்பி நாளைக்கு சுடுறோன்னா நாளைக்கும் கழுவி வைக்கணும். அது எனக்கு தான் வேலை ஜாஸ்தி.
இல்லை இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் யார் யாரோ எதை எதையோ ரிசர்ச் பண்ணுவாங்க. ஆனால் இட்லிக்கும் தோசைக்கும் ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணி அம்மா வீட்டில் போய் இட்லி சாப்பிட்டு வந்துன்னு சொல்லி விட்டுட்டு வந்த ஒரு வீட்டுக்கார நான் வந்து ஆச்சரியமாக தான் பார்க்குறேன்.
முடியல சார், முடியல சார்.
சார் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் love பண்ணோம் ஒரே காலேஜில். அப்போ என்ன சார் சொன்னார், கஷ்டத்துலேயும் உன்னை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னாரு. மேரேஜ் ஆன அடுத்த நாள் தாய் பாஸ் விளாட போயிட்டாரு சார்.
தாய் பாஷா?
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு அவரை தேடுறாங்க சார். பார்த்தா அங்கே உட்காந்து தாய் பாஸ் விளையாடிட்டு இருக்காரு இவரு.
அவன் அவன் கல்யாணம் பண்ணி ஹனிமூன் எப்போ நடக்கும், ஃபர்ஸ்ட் நைட் எப்போ நடக்கும்னு நினச்சா நீங்கள் ஃபர்ஸ்ட் நைட்டெல்லாம் விட்டுட்டு தாய் பாஸ் விளையாட போயிருக்கீங்களே.
சார். அவர் ஃபர்ஸ்ட் நைட்டே வேணான்ட்டாரு, வீட்டில் சண்டை போட்டார் உண்மையாவே.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கும்போதே மேரேஜ் ஆயிடுச்சு சார். ரெண்டு வீட்லேயும் ஒத்துக்கல, எங்கள் வீட்டில் மட்டும் தான் சப்போர்ட் பண்ணாங்க. அதனால் அவங்க படிக்கணும், சில விஷயத்தெல்லாம் நம்ம இது பண்ணி வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் சொன்னது.
என் மாமியார் நீயும் கற்றுக்கோ, நம்ம டைம் பாஸ் பண்ணலாம், ஆமா ஒன்னா சேர்ந்து விளையாடலாம்.
எல்லாம் ஒன்றா சேர்ந்து விளையாடலாம்.
அவங்க பையனை கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஃபேமிலி தாய் பாஸ். இந்த தாயக்கட்டை மகாபாரதத்தில் மட்டும் பிரச்சனையை உண்டு பண்ணல, உங்கள் ஃபேமிலி லைஃப்லேயே ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்க.
சார் ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேருமே கிளாஸ்மேட்டு. 9th ஸ்டாண்டர்ட்லேருந்து love பண்ண ஆரம்பித்தோம். என்னோட பர்த்டே அன்னைக்கு ப்ரப்போஸ் பண்ணார் சார். வருஷம் வருஷம் என்னோட பர்த்டே அன்னைக்கு மட்டும்தான் அவர் I love you அப்படின்ற வேர்டே யூஸ் பண்ணுவார். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்ன ஆச்சுங்கன்னா, என்னோட பர்த்டே வருது, ஒரே வீட்டில் தான் சார் இருக்கோம். ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுறாரு சார். காலையில் கோயிலுக்கு கூப்பிட்டு போனால் எல்லாரும் இருக்காங்க எப்படி கூப்பிட்டு போகிறது, எல்லாரும் இருக்காங்க எப்படி கேக் கட் பண்ணுறதுன்னு கேட்குறாரு சார். கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது வரைக்கும் ஒரு சர்ப்ரைஸ் கூட கிடையாது, ஒரு கிஃப்ட் கூட கிடையாது சார், ஒரு ரோஸ் கூட கிடையாது சார்.
ஒரு சர்ப்ரைஸ், ஒரு கிஃப்ட்டு. என்னங்க நிறைய கம்பி கட்டுற கதையெல்லாம் சொன்னீங்களாமே கல்யாணத்துக்கு முன்னாடி.
லவ்ன்றது ஒரு ஃபீலிங் சார்.
ஆ
நம்ம அடிக்கடி அந்த வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கே போர் அடிச்சிடும்.
சார் அதையே அவர் ஒழுங்காக சொல்லலை சார். 2020ல் ஏதோ ஒரு ஃபேமிலி இஷ்யூ ஆயிடுச்சு சார்.
ஆ
நான் உள்ளே படுத்துட்டு இருக்கேன், இவர் வந்து விஷ் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு இவர் வந்து பாட்டு வச்சுட்டு இருக்காரு, காதலியே காதலியே காதலை ஏன் மறந்தாய் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு வச்சுட்டு இருக்காரு சார்.
ஆ
அதே 2021லயும் காதல் அழிவதில்லைன்னு சாங் வச்சுட்டு படுத்துட்டு இருக்காரு சார். அப்போ எவ்வளோ இரிட்டேட் ஆகும் சார் நமக்கு.
என்னங்க அந்த 2 வருஷம் வந்து மறந்துட்டீங்களாமே?
வருஷம் வருஷம் சொல்லிட்டு இருக்கோம், நடுவில் ஒரு வருஷம் கொஞ்சம் கேப்பு தான் விடலாமே அப்படின்றதுக்கோசரம் அந்த love பண்ணுறப்ப எப்படி ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துச்சோ.
ஆ.